Hi guys, welcome to Karthi Aqua. So இன்றைக்கி நம்ம ஒரு ஃபைவ் பேர் பீட்டாஸ் ப்ரீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு டேங்க்கில் செட் பண்ணியிருக்கேன், மற்ற மூணு பக்கெட்டில். இதில் மொதல் பேர் என்னென்னா பிளாக் சாம்பராய் டபுள் டைல் எடுத்துருக்கிறேன் இந்த பேர் ப்ரீட் பண்ணுறதுக்காண்டி. அடுத்து நாலு பேருமே ரெட் கேலக்சிஸ் தான். நம்ம லாஸ்ட் ஷிப்மெண்ட் வந்து ரெட் கேலக்சிஸ் தான். பல்காக போடல நினச்சிருந்தோம், பட் பல்காக வேண்டாம், நம்மளால் அவ்வளோ குட்டிங்க பார்த்துக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம சும்மா ஒரு நாலு பேர் மட்டும் போடுவோம் அப்படின்ட்டு நாலு பேரில் நாலுமே சக்ஸஸ் ஆகிடாது, கண்டிப்பாக ஒரு ஒன்று ரெண்டு தான் சக்ஸஸ் ஆகும். ஸோ பார்ப்போம் அப்படின்ட்டு எல்லா டப்லையுமே அந்த உரிய மேலே மட்டும் நான் விட்டுட்டேன். மேலே விட்டுட்டு அதோட நம்ம மேலே முடிய போகிறதில்ல. இந்த மாதிரி ஃபிஷ் பேக்கிங் கவர் எடுத்து இந்த மாதிரி மேலே போட்டு விடணும். நான் சாம்ராய்க்கு மட்டும் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டேன். ஸோ போட்டு வச்சனால அதில் ஆல்ரெடி பப் பப்ளிஸ் கட்டிருச்சு. மற்ற எதுக்குமே நான் ஃபீமேலில் அந்த பாட்லிங்லாம் வைக்கல, சாம்ராய்க்கு மட்டும் பாட்லிங் வச்சேன். அதேமாரி நான் டேங்க்கில் இன்ட்ரடியூஸ் பண்ண மேல் எல்லாமே ஒரு த்ரீ ஹவர்ஸில் எல்லா மேலுமே பப்ளினஸ் கட்டிருச்சு. இந்த மேலுமே கட்டிருச்சு. டோட்டலாக ஒரு ஃபைவ் பேர் எல்லாமே பப் பபுள்னஸ் கட்டிருச்சு. ஸோ எனக்கு ஹாப்பி தான். ஸோ இந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகிட்டானுங்க. இதோட முடிய போகிறதில்ல, அடுத்தடுத்து ப்ரீடிங் வீடியோ போட போகிறோம். இதுக்கான ஃபீமேலுமே நான் காட்டுறேன் அடுத்த வீடியோவில். ஸோ மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.